Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஏதாவது கொடுத்து விடும்போதும் சரி, இல்லை ஒர்க் போகிறவங்க சாப்பாடு ஏதோ கொண்டு போகும்போதும் சரி, இந்த மாதிரி சின்னதாக டிஃபன் பாக்ஸில் கொண்டு போகும்போது சில நேரங்களில் இது வந்து ரொம்ப டைட்டாக வந்து இருக்கும். நம்ம சாப்பாடை வச்சுட்டு இதை வந்து திறக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு டிப்பை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் திறக்கிறதுக்கு. அதுக்கு வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இதோட அந்த திறக்கிற பகுதி இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல வந்துட்டு தண்ணி வந்து ஊற்றிட்டு லைட்டாக வந்து கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா போதும், ஈஸியாகவே வந்து திறந்து வந்துடும். இதுக்காக நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அழகாக திறந்து வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்கூலு அந்த மாதிரி வெளியில் வந்து கொடுத்து விடும்போது பண்ணலாம். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது நம்ம ஆயில் ஊற்றியே வந்து திறந்துருவோம். வெளியில் வச்சு வந்து இந்த மாதிரி டிப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரிட்ஜு நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் வந்து செய்யுங்க. ஃப்ரிட்ஜில் வந்து முக்கியமானது பார்த்தோம் அப்படின்னா இந்த டோர் தான். இந்த டோரில் இந்த மேல் பகுதியில் வந்துட்டு ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து தூசி அதிகமாக சேர விடாதீங்க. இந்த மாதிரி அழுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னாலே டோர் வந்து சரியாக க்ளோஸ் ஆகாது. இதனால் வந்துட்டு என்ன ஆகும்னா வெளியில் உள்ள காற்று வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து போக ஆரம்பிக்கும். அதனால் வந்துட்டு ஃப்ரிட்ஜு வந்து சீக்கிரமாக வந்துட்டு நமக்கு டேமேஜ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரண்ட்டு பில்லும் நமக்கு அதிகமாக வரும். இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட டோரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரு சீப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். சீப்பை வந்து ஒரு துணியில் வந்து நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட குழந்தைங்களோட சாக்ஸ் ஏதாவது இருந்துச்சு பழசு அப்படின்னா அதில் வந்து சீப்பை வந்து உள்ளே கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சுட்டு நல்லா இந்த ரப்பர் பகுதி இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணுங்கள். சீப்போட ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்கிறதுனால இந்த ரப்பரில் உள்ள வந்து அழுக்கை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீப்பு வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வந்து அழுக்கு க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இப்போ நான் ஃபுல் ஃப்ரிட்ஜையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த டோரில் அந்த ரப்பர் பகுதியில் வந்து பாருங்கள் சுத்தமாக அழுக்கு இல்லை, நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதை ஃபுல்லாகவே நான் சீப்பு வச்சு தான் க்ளீன் பண்ணேன். இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தேங்காவை இந்த மாதிரி நம்ம வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா இதை வந்து எப்படி நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் வந்து தட்டி வச்சுக்கிறேன். இந்த தேங்காய் கூட நம்ம ஒரு பொருளை வந்து சேர்த்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா போதும். தேங்காய் வந்துட்டு ஒரு மாதம் வரைக்குமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் நான் இப்போ வந்து என்ன சேர்த்துக்கிறேன்னா தூள் உப்பு தான் வந்து சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து தூவி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி நல்லா வந்து குலுக்கி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்துட்டு ஒரு மாதம் வரைக்குமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் 2 மாதம் வரைக்குமே அழுகி போகாது. இதை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் தேங்காய் வந்து உடைக்காமல் ஓடோட வைக்கிறீங்க, அரை அரை தேங்காய் உடச்சிட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது மேலேயும் லைட்டாக உப்பு வந்து தடவி விட்டு வச்சிங்கனாலும் கெட்டு போகாது.
கேரட் வந்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்து வச்ச உடனே இந்த ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே இது கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வந்துட்டு அந்த அடிப்பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கட் பண்ணிக்கணும். நான் வந்து வாங்கி வச்சு வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, அதனால் ஒரு மாதிரி ஆன மாதிரி இருக்குது. இப்போ வந்துட்டு மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம வந்து மேல் பகுதி வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். நல்லா அடிப்பகுதி மட்டும் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சைடில் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஆகிடுச்சு, அதையுமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து அதை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த எண்ணெய் எடுக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். ஒரு சொட்டு போல் வந்து எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இந்த எண்ணெயை வந்து எடுத்துகிட்டு நம்ம இதை கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, மேல் பகுதி அடிப்பகுதி, இந்த இடத்துல வந்துட்டு இந்த தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் நடுவில் எதுலையா கட் பண்ணிங்க அப்படின்னாலும் கூட அதுலேயுமே வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் வந்து தேய்க்கிறதுனால இந்த வழியே வந்து காற்று போகாது. இதனால் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு நம்ம காய்கறியோ இந்த மாதிரி கிழங்குகள்லாம் வந்துட்டு அழுகி போகாமல் இருக்கும். அப்புறமா நம்ம இதை வந்துட்டு எப்பவும் போல் பாக்ஸில் வந்து அடியில் டிஷ்யூ வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே அழுகி போகாது. இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து இட்லி வந்து ஊற்றி வேக வச்சு எடுப்போம் இல்லையா, அப்போது வந்து அடியில் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து கொதிக்க விடுவோம். அந்த தண்ணி வந்து ஊற்றுறதுனால என்னாகும் அப்படின்னு பார்த்தோன்னா, idlypaathiram வந்து நிறைய பேருக்கு வந்து கருப்பு பிடிச்சி ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே வந்துட்டு தண்ணி ஊற்றின உடனேவே ஒரு துண்டு புளி வந்து போட்டுருங்க. புளி போட்டுட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா மாவு ஊற்றி இட்லி வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி வந்து வைக்கிறப்போ கொஞ்சம் கூட வந்துட்டு idlypaathiram அடி பிடிக்காது, கருத்து போகாது. காஃபி எல்லாம் நம்ம போடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டம்ளரில் வந்து காஃபி பொடி வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சுகர் போடுவோம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு காஃபி பொடி வந்து போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தோன்னா, அந்த டம்ளரோடு வந்து ஒட்டிட்டு நமக்கு வந்து காஃபி ஆற்றுறப்போ வந்துட்டு பார்த்தோன்னா சரியாகவே வந்து அதோட மிக்ஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுகர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காஃபி பவுடர் என்ன பொடி யூஸ் பண்ணாலுமே அதை போட்டுட்டு அப்புறமா நீங்கள் பால் ஊற்றி ஆற்றுறப்போ கொஞ்சம் கூட வந்து காஃபி பொடி வந்து டம்ளரோட வந்து ஒட்டாது, நல்லா வந்து அந்த பாலோடு சேர்த்து மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி வந்து காஃபி போடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஆற்றிட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து அடியில் ஒட்டியிருக்காது, கரெக்டாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். பாலெல்லாம் நம்ம காய்ச்சும் போது பால் பாத்திரத்தில் வந்து அடியில் ரொம்ப வந்து கரையாக பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை கழுவுறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கு வந்து இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பால் காய்க்கிற பாத்திரம் வந்து நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து சுற்றி விட்டுக்கோங்க. ஏன்னா பால் வந்து எந்த சைடெலாம் வந்து படுதோ அதிலெல்லாம் கரை வந்து பிடிக்கும் இல்லையா. அந்த மாதிரி தண்ணி வச்சு நம்ம சுற்றிட்டு அப்புறம் பால் காய்ச்சிறப்போ அந்த சைடில் கரைகள் வந்து இருந்தாலுமே நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது வந்து அடுப்பு பற்ற வச்சு தண்ணி வந்து லைட்டாக வந்து சூடாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பால் வந்து ஊற்றுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பாலை சூடாக்கிட்டு இறக்கணும் அப்படின்னாலே போதும், உள்ளுக்குள்ளே வந்து கரைகள் வந்து பிடிச்சிருக்காது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி மல்லிகைப்பூலாம் சில நேரங்களில் அதிகமாக நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து எப்படி நம்ம ஒரு 2-3 நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வைக்கிறது இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரம் வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த பூவை வந்து இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு உள்ளே வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இன்னுமே பெரிய சைஸ் பாத்திரம் அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அமுக்கி நம்ம வைக்காமல் நார்மலாக வந்து வச்சோன்னா போதும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து அரிசி வந்து எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசி, ரேஷன் அரிசி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அரிசியை வந்து உள்ளுக்குள்ளே வந்து போட்டு விட்ருங்க. இப்படி வந்து வச்சுட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா போதும். இந்த மல்லிப்பூ வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடாமல். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீன் இல்லை சிக்கன் இதெல்லாம் வந்துட்டு நம்ம மசாலா தடவியோ இல்லை இந்த மாதிரி நார்மலாக வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுருப்போம். மறுநாள் வந்து இதை எடுத்து பார்க்குறப்போ நமக்கு வந்து இது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு நமக்கு எடுக்கவே வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வந்து தனித்தனியாக எடுத்து நம்ம பொரிக்கணும் இல்லை மசாலா தடவி வைக்கணும் அப்படின்னாலுமே ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம வெயிட் பண்ணி தான் அதை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி வெயிட் பண்ண உங்களுக்கு டைம் இல்லை, ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு இது வந்து தனித்தனியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து அடுப்பில் ஏதாவது பாத்திரம் நம்ம வந்து வச்சுருப்போம் இல்லையா, சூடான பாத்திரம் வந்து வச்சிட்ருக்கும்போது அது மேலே இதை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். நீங்கள் மூடிக்கு பதிலாக இதை வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களுக்கு வந்து அந்த சூடு ஏறி அது வந்து தனித்தனியாக வந்துடும். நான் வந்து அதை ஆல்ரெடி மூடிக்கு மேலே வந்து வச்சுருக்கேன். மூடிக்கு பதிலாக நீங்கள் இந்த தட்டை வந்து அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து பிரிஞ்சு வந்துடும். நமக்கு வந்து ரொம்ப டைம் வந்து எடுக்காது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இதே மசாலா தடவி வச்ச சிக்கனாக இருந்தாலும் கூட எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி அடுப்பில் ஏதாவது வந்து பாத்திரம் வச்சு நம்ம சூடு பண்ணிகிட்ருப்போம் இல்லையா, அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.